மன்னார் புத்தளம் பாதை ரிசாத் பதியுதீன் போடப்பட்ட பாதை திறந்தால் மக்க மன்னார் மக்களுடைய வாக்குகள் முழுக்க ரிசாத் பதியுதீனுக்கு போயிடும் என்று அதையும் நம்பி ஒரு சில முஸ்லிம் மக்கள் உங்களை மாதிரியான அரசாங்கத்துக்கு ஓட் போடுகிறார்கள் என்றால் தன்னுடைய இனத்தினுடைய ரெண்டு சமூகங்களை இணைக்கின்ற ஒரு காட்டு பாதையை கூட இந்த அரசாங்கத்தால திறந்து விட முடியாது. மன்னார் புத்தளம் பாதை நேர விடயத்துக்கு வருகிறேன். மன்னாரில் வாழ்கின்ற முஸ்லிம் சமூகம், நீங்க தான் சொல்றீங்களே நாங்கள் இனம் இல்ல மதம் இல்ல பிரச்சனை இல்ல நாங்கள்லாம் ஒன்றா வாழ்கிறோம். மன்னார்ல வாழ்ற ஒரு முஸ்லிம் சகோதரர் தன்னுடைய புத்தளத்தில் இருக்கிற நண்பருடைய வீட்டுக்கு வர வேண்டுமா இருந்தால் அனுராதபுரம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியாலும் ரெண்டு மணித்தியாலும் டிராவல் பண்ணி தான் வரணும். எவ்வளவு ஆக்சிடென்ட், எவ்வளவு ரோட்டுகள், எவ்வளவு பெட்ரோல் வீண் விரயம். அதுக்கு நீங்க சொல்றது உங்களுக்கு அரசியல். ரிசாத் பதியுதீன் போடப்பட்ட பாதை திறந்தால் மக்க மன்னார் மக்களுடைய வாக்குகள் முழுக்க ரிசாத் பதியுதீனுக்கு போயிடும் என்று அதையும் நம்பி ஒரு சில முஸ்லிம் மக்கள் உங்களை மாதிரியான அரசாங்கத்துக்கு ஓட் போடுகிறார்கள் என்றால் தன்னுடைய இனத்தினுடைய ரெண்டு சமூகங்களை இணைக்கின்ற ஒரு காட்டு பாதையை கூட இந்த அரசாங்கத்தால திறந்து விட முடியாது. நீங்கள் இதுவரை செய்யாத அநியாயமா இந்த நாட்டுக்கு அந்த பாதை போடப்பட்டதால வந்த சூழலியல் நாட்டம் மன்னார்ல கொண்டு நாற்பத்தாறு ஐம்பது என்ன காற்றாலைகள் வைத்திருக்கிறீர்கள். அதால வார வராத பாதிப்பா இந்த பாதையால வரப்படுகிறதா?